Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. லோட்டஸ் டியூபர்ஸ் வந்து தோட்டத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கு டப்பில் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுப்புழுக்கையும் மாட்டு சரமும் அந்த கலவை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் மேல் வயலுக்கு வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். எல்லா பிளான்ட்டுமே அந்த லோட்டஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேல் வயலில் தான் இருக்குது. நாங்கள் தண்ணி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெண்டையும் அப்பா மேலே வைக்க சொன்னார். அதனால் வந்து இந்த டப்பையும் வந்து மேலேயே வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இது வந்து நீங்கள் அப்படியே நான் போகிற வழியில் இருக்க அது அப்படியே அந்த வயலை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், அப்படியே அழகாக அப்படி க்ரீனியாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்காக தான் அப்படியே இந்த லாங்காக வந்து எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் வந்து மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். முன்னாடி வச்சுருந்த லோட்டஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், காயின் லீஃப் வந்து வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்து டூ வீக்ஸ் கழித்து இந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த பிளான்ட் வந்து டியூபர்ஸ் வச்சு அடுத்த டூ வீக்ஸில் அடுத்த டியூபர்ஸ் வைக்கிறதுக்காக வந்திருக்கேன். காயின் லீவ்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லா தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டுலேயும் வந்து ஆட்டுப்புழுக்கையும் மாட்டு சாணத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டதுக்கப்புறம் மண் வந்து முக்கால் டப்பு வந்து நம்ம போட்டுக்கணும். மண் கம்மியாக போட்டோம் அப்படின்னா அதில் டியூபர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும், மெச்சூர் ஆகாத டியூபர்ஸாக தான் இருக்கும். அதனால் அந்த தடவை வந்து நிறையாவே மண் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பிளான் பண்ணும்போது மண் வந்து ரொம்ப கம்மியாக போட்டிருப்பேன், எனக்கு அது தெரியாமல் போச்சு. இப்போ தான் வந்து சொன்னாங்க எனக்கு மண் வந்து நிறையா இருக்கணும், தண்ணி வந்து ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் விடுற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மண் வந்து நிறையா போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து இந்த தடவை மண் நிறையா போட்டிருக்கேன். இப்போ வந்து மற்ற அந்த தாளியில் இருக்க அந்த டியூபர்ஸ் எல்லாத்துக்குமே தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் அப்படியே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ எல்லா இந்த ட தாளி ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுத்தது நம்ம டப்புலேயும் தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வச்சு ஒரு ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காயின் லீவ்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். காயின் லீவ்ஸ் வந்தோடனே அப்படியே லீஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெச்சூர் ஆகும், நல்லா பெரிய லீஃபாக வரும். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு, தண்ணியும் ஃபில் பண்ணிட்டோம். நான் அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், நெக்ஸ்ட்டு எப்படி வளருது அப்படிங்கிறத. இப்போ வந்து நம்மளோட அந்த குட்டி கார்டனுக்கு வந்து வந்தாச்சு. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மான்ஸ்டராக வந்து நம்ம வச்சுருந்தோம். அந்த மான்ஸ்டரா ஃபஸ்ட்டு லீஃப் வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டோட லீஃப் மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கொக்கோ ஸ்டிக் வச்சு வைக்கும் போது தான் அப்படியே அடுத்தடுத்த லீஃப் வந்து அப்படியே மான்ஸ்டரா மாதிரி அந்த ஒரு பெரிய பெரிய லீஃப் வந்து பிரிஞ்சு வரும். இதுக்கு வந்து இந்த மாதிரி மடக்கு பதியம் போட்டோம்னா சீக்கிரமாக வேர் பிடிச்சிக்கும். கட் பண்ணி நம்ம இன்னொரு பாட்டில் போடுறத விட அந்த மதர் பிளான்ட்லேருந்து வர எக்ஸ்ட்ரா அந்த பிரான்ச்சை வந்து நம்ம அப்படியே மடக்கி ஒரு மண் போட்டு வச்சோன்னா சீக்கிரமாக வளர்ந்துடும். மேக்ஸிமம் பிளான்ட் வந்து நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். மணி பிளான்ட்டில் இந்த போத்தோஸ் வெரைட்டி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வர மதர் பிளான்ட்லேருந்து வர அந்த பிரான்ச்சை வந்து நான் எடுத்துக்குவேன். இப்போ வந்து அப்பா சிம்பிள் வந்து மேலேருந்து கட் பண்ணி மாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு.
நம்ம வந்து அப்படியே இந்த தோட்டத்தை பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள் எப்படி சிம்பிள் போகுது அப்படின்ட்டு. நல்லா வளர்ந்து போச்சு, அப்படியே தூக்கிட்டு போகிறாரு. இப்போ வந்து நான் அப்படியே மண் வந்து அங்கங்கே அணைச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் நெல் வயல் இருக்கிறனால தண்ணி வந்து அப்பப்போ விட்டுறாங்க. அது கொஞ்சம் சேறு படிஞ்சு படிஞ்சு ஒரு மாதிரி களிமண் பதத்துக்கானங்காட்டி செடி கொஞ்சம் வளர மாட்டேங்குது. அதனால் அப்படியே கொத்தி கொத்தி விட்டுட்டு மண் அப்படியே அணைச்சி கட்டிக்கிட்டு இருக்கேன் செடி பக்கத்தில். அப்புறம் இந்த மான்ஸ்டரா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக அதை வந்து மடக்கு பதியம் போட்டுட்ருக்கேன். அப்படியே மடக்கி விட்டு அப்படியே மண் வச்சோன்னா அது சீக்கிரமாகவே வளர்ந்துடும். மதர் பிளான்ட்லேருந்து ஒரு அதுக்கு ஒரு ஹெல்த் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் சீக்கிரமாக அது வந்து வேர் பிடிச்சி வளர்ந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிளான்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா க்ரோத் இருக்குது. கெலடியம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. மம்பர்லா பாம் தான் வேறு லெவலில் வளருதுன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மணி பிளான்ட்டு கிடச்சிது, அதை அப்படியே வந்து இங்கே பதியம் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் எப்படின்னா வய வயல்லேருந்து வர தண்ணி அங்கங்கே எடுத்து விட்ருப்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து தண்ணி வந்து நனையாமல் இருக்குது, அதுக்கு மட்டும் நான் வந்து தண்ணி அப்படியே அடிச்சு விட்டுட்ருக்கேன். சைடில் பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணியும் போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அப்படியே நீங்கள் வந்து அப்படியே அந்த தண்ணி விடுறதை பார்த்துட்டு அப்படியே நம்ம தோட்டம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோ சீக்கிரமாக போடுறேன், மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.